ரத்த குழாயை சுத்தப்படுத்தி உடம்பை நல்லா வச்சுட்டோம்னாவே கொலஸ்ட்ரால், சுகரு எல்லாமே சரியாயிரும். டாக்டர் சந்திக்க உடனே ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, ஃபீஸ் கட்டுறாங்க.
ஆம்.
ஆனால் இது எதுவுமே கிடையாது. ஃபீஸ் கீஸ் கன்சல்டிங் ஃபீஸ் எதுவும் கிடையாது. இலவச ஆலோசனை மட்டும்தான் கொடுக்குறாங்க. நோய் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்துட்டா நல்லது. ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எடுத்துட்டாங்கன்னா நோய்ங்கிறது அவங்க பக்கத்துலேயே வராது. ஹெல்த் மிக்ஸ் எடுத்தாலே உணவுக்கு வேண்டிய மினரல்ஸு, விட்டமின், புரோட்டீன் எல்லாமே வேணும். அதுக்காக அந்த ஹெல்த் மிக்ஸு முக்கியம்.
Yogam Wellness பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். நம்ம ஜரீரால கிடைக்கக்கூடிய எல்லா ஹெல்த் சம்பந்தமான பொருட்களும் இங்கே தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதில் எந்த மாதிரியான மூலிகைகள் பயன்படுத்துகிறாங்க, அந்த சப்ளிமெண்ட்ஸ் நம்ம உடம்புக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்குது அப்படின்ற விஷயங்களை பற்றி ஜெகநாதன் ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம். அருட்பெருஞ்சோதி. நல்லா இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். இப்போ உங்ககிட்ட வாங்கக்கூடிய இந்த சப்ளிமெண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணலாமாங்க?
எல்லாரும் உபயோகப்படுத்தலாங்க ஐயா.
ம், அதனால் எந்த ஏதாவது சைடு எஃபெக்ட்?
எந்த இது இல்லைங்க. இப்போ பல்பொடின்னு இருக்குதுங்க. பல்பொடி குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் உபயோகப்படுத்தலாம். ஒரு டீ இருக்குதுங்க, அது கா குழந்தையிலேருந்து எல்லாருமே உபயோகப்படுத்தலாம்.
ம் ம்
உபயோகப்படுத்த வேண்டாங்கிற ஏஜ் எதுவும் இல்லைங்க. அந்த மாதிரி லிமிட் எதுவும் இல்லைங்க.
ஓகே, சூப்பர்
எல்லாமே வயசு எல்லாருமே எந்த வயசுக்காரர், பெண் ஆண் எல்லாருமே உபயோகப்படுத்தக்கூடியதுதானுங்க.
ஐயா. இப்போ ஒருத்தர் உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இந்த பிரச்சனைக்கு இந்த மூலிகை கரெக்டாக இருக்கும், இந்த மூலிகையில இந்த மருந்து செஞ்சு கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறீங்க, அனலைஸ் பண்ணுறீங்க?
அனலைஸ் பண்ணுறீங்க நீங்கள். நான் மருத்துவங்கிறது இயற்கை மருத்துவங்கிறதுங்க. உடம்பை வந்து ஜென்ரலாக வந்து நம்ம சரிப்படுத்துக்கிறதுக்காக தான் இயற்கை மருத்துவங்க.
ம்
உடம்பை வந்து முழுசுமையாக சரிப்படுத்திட்டோம்னா எந்த நோயிலிருந்தாலும் வெளியே வந்துடலாம்.
ம்
அதுக்காக குறிப்பிட்ட நோய்க்கு தான் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ரத்த குழாயை சுத்தப்படுத்தி உடம்பை நல்லா வச்சுட்டோம்னாவே கொலஸ்ட்ரால், சுகரு எல்லாமே சரியாயிரும். சொரியஸ், தோல் சம்பந்தமான நோய்கள் எல்லாமே சரியாயிரும். பொடுகு சரியாயிரும்.
ம்
அப்போ ரத்த சுத்தம் பண்ணுறது உணவுப் பொருளை நம்ம அதை கொடுக்கலாம். அதே சமயம் நமக்கு கொலஸ்ட்ரால் ஆயிடுச்சு, அதிகமாகிடுச்சு அப்படின்னா கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய உணவுப் பொருள் கொடுக்கலாம். பட் அது தனித்தனியாக நாம் செய்யறதை விட மொத்தமாக ஜென்ரலாக பிளட்டை சுத்தம் பண்ணக்கூடிய, ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய உணவுப் பொருளை சாப்பிட்டு இருந்தோன்னா அதுலேருந்து நான் கண்டிப்பாக எல்லாரும் நோயிலேருந்து வெளியே வந்துடலாம். அவங்களுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அதிகப்படுத்துறதை சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சுகர் பேஷண்ட் அப்படின்னா நம்ம மலர் பானத்தை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ம்
மலர் பானம், சஞ்சீவி சூரணத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ஓகே. ஆ
அவங்க தன்மை தெரியும், உடம்புனுடைய தன்மை தெரியும். இதுக்காக நான் ஸ்கேன் பண்ண சொல்கிறதோ பிளட் டெஸ்ட் பண்ணுற சொல்கிறதோ கிடையாது. அவங்களுடைய தன்மை என்ன சொல்கிறாங்களோ சிம்டம்ஸ் உடம்புல, அந்த உடலில் வரக்கூடிய அறிகுறிகளை வச்சு அதுக்கான உணவுப் பொருளை சொல்கிறாங்க.
ம் ம்
அதுலேயே சரி பண்ணிக்க முடியும்.
ஓகே.
மெயினாக மலச்சிக்கல் இல்லாத இருக்கணும். என்னென்ன குறைகள் கேட்குறாங்க, மலச்சிக்கல் இருந்ததுன்னா க கடுக்காய் ஜூஸு ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
ம்
இரவு உணவுகளை வந்து மாற்றி எடுக்க சொல்கிறாங்க. இது மாதிரி அந்த சிம்டம்ஸ் வச்சு நம்ம அதை சரி பண்ணிக்கிறோம்.
சூப்பர்
அதுக்காக தனிப்பட்ட சோதனையை எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ஐயா. இப்போ உங்ககிட்ட இருக்கிற அந்த சத்து பொருளுடைய முக்கியத்துவம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சில பேர் என்ன செய்வாங்க, இப்போ நான் ஒரு முக்கியமாக ஒரு இருபது பொருளை நான் சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டுருக்குறேங்க.
ம் ம்
அதில் எது முக்கியம் அப்படின்னு கேட்பாங்க.
பட் எல்லாமே அதில் முக்கியங்க. எதுவுமே வந்து குறையானது கிடையாது. பல்பொடி எடுத்தாலும் பல்லுக்கு சம்மந்தமானது சரி பண்ணும். அது மலர் பானம் எடுத்தாலும் ரத்த குழாய் சம்மந்தமானது சரி பண்ணும். ஏன்னா ரத்த குழாய் முக்கியங்க.
நிச்சயமா.
அதே கடுக்காய் ஜூஸ் எடுத்தோம்னாலும் உணவு குழாய் முக்கியம், மலச்சிக்கல் இல்லாத பண்ணிக்கிறது.
ம்.
ஹெல்த் மிக்ஸ் எடுத்தாலும் உணவுக்கு வேண்டிய மினரல்ஸு, விட்டமின், புரோட்டீன் எல்லாமே வேணும். அதுக்காக அந்த ஹெல்த் மிக்ஸு முக்கியம்.
ம். ம்.
சூப்பு பொடி எடுத்தாலும் உடம்புக்கு ஹெல்த் கொடுக்கணுங்க, ஹீமோகுளோபின் அதிகமாகணும், உடம்பு டயர்ட் ஆகக்கூடாது, அதுக்கு அது முக்கியம். இஞ்சி பூண்டு தேனூர்கள் எடுத்தாலும் இஞ்சி பூண்டு தேனூர் ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் குறைக்க ஜீரணத்தை சரி பண்ணும். வாயு சுண்ணம் எடுத்தாலும் உடம்புல இருக்கிற கழிவுகளை நீக்கிறது. இப்போ அதனால இதில் எது முக்கியத்துவம் இல்லாத பொருளுங்கிறது கிடையாது. நம்ம அதை நோய்க்கு உள்நோக்கி பார்த்தாங்க ஒவ்வொன்றுமே முக்கியத்துவம் வாய்ந்தது தான்.
நிச்சயம்.
அதனால் எல்லா பொருளையுமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எடுத்துட்டா ரொம்ப ஆரோக்கியமான வாழ்வு இருக்கும்.
ஐயா, நீங்க பயன்படுத்தக்கூடிய இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா பச்சையாக தான் இருக்கும். அதை எப்படி நீங்க வந்து பயன்படுத்துறீங்க?
அதே சில பொருள்களை வந்து பச்சை எடுத்துட்டு வந்து நம்ம அதை வெயிலில் வெப்பத்தில் உலர வச்சு அப்புறம் எடுத்து உபயோகப்படுத்துகிறோங்க.
ம்.
உதாரணத்துக்கு மலர்வானத்தில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இருக்குதுங்க.
ம்.
செம்பருத்தி நீங்கள் பார்க்கலாம், இங்கே காய வச்சுருக்குறோம், அதை எடுத்து சேர்த்துறோங்க.
ம். பார்த்தேன். ம்.
ரோஜாப்பூ அதே மாதிரி தான் காய வச்சு சேர்த்துறோம். இது மாதிரி ஒவ்வொரு பொருளையுமே உலர்த்தி தான் சேர்த்தணுங்க. ஏன்னா பச்சையாகவே போச்சுன்னா அது ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும்.
நிச்சயம்.
அதனால் அது அதே மாதிரி வலிவாத தைலம் மூட்டு வலிக்கு, நொச்சி தைலம் தலைவலிக்குங்க.
ம்.
இது மாதிரி ஒவ்வொரு தைலங்களும் கூட தலைகளெல்லாம் போட்டு பச்சை தலையில் பொறிச்சிட்டு வந்து கொதிக்க வச்சு எண்ணெய் தண்ணியில் கொதிக்க வச்சு அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துட்டு அது எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் வந்து அதை மிங்கிள் பண்ணுற மாதிரி பண்ணி அதை ஜனங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி மூலிகையில் வந்து பல மாற்றங்களை பண்ணி அதை கொண்டு வர்றாங்க.
ஐயா, அதே மாதிரி குடல்ல ஏற்படக்கூடிய அந்த நோய்கள் இருக்கு இல்லையா, குடல்ல குடல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்க என்னென்ன சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்க எதை ரெக்கமெண்ட் பண்றீங்க?
ஐயா, உடம்புல வந்து நம்ம முக்கியமானது வந்து குடல் தானுங்க.
ம்.
வாயிலேருந்து ஏனஸ் வரைக்கும் குடல் சுத்தமாக கண்ணாடி மாதிரி இருந்துட்டால் எந்த நோயுமே வராது. அப்போ அதை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வப்பழ ஜூஸு மெயினாக கொடுக்கலாம்.
ம். ம்.
மலர்வானங்க மூலிகை டீ கொடுக்கலாங்க. மூலிகை டீமும் ரத்த குழாய், உணவு குழாய் எல்லாமே சுத்தமாக சரி பண்ணிடு.
ம்.
அதே மாதிரி வில்வ ஜூஸுமே குடலை சுத்தம் வச்சிரு. குடலில் இருக்கக்கூடிய புண்கள் ஏதாச்சும் இருந்தாலும் ஆற்றிருங்க. உள்ளே இருக்கிற ஹீட்டு சூட்டை வந்து தணிக்கும். ஏன்னா உடல் சூ குடல் சூடாச்சுனாவே எல்லாமே அதனுடைய வேதி சுரக்கக்கூடிய உமிழ்நீர் இதனுடைய தன்மையெல்லாம் மாறும்.
ம். ம். ம்.
அதை சரி பண்ணிக்கூடியது வில்வப்பழ ஜூஸ். அதே வந்து அஜீரணத்தை சரி பண்ணக்கூடியது வாயு சூரணம்.
ம்.
மத்தியானம் சாப்பிட்ட பின்னால் அதை நாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது வந்து உடம்புல அசிலிட்டி ஃபார்ம் ஆயிடுச்சு, இல்லை அஜீரணம் ஆயிடுச்சு, எனக்கு சரியாக ஜீரணமாக மாட்டேங்குது, கேஸ்ட்ரபிள் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வாயு சூரணத்தை கொடுத்து அந்த இரைப்பை சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணலாம்.
ம். ம்.
இரைப்பை பொறுத்தளவுக்கு பில்வப்பழ ஜூஸ், வாயு சூரணத்தை அது மெயினாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி சிறுகுடல் பெருகுடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கழிவுகளை நீக்கி அங்கே இருக்கிற புண்ணுகளை ஆற்றி கொண்டு போக வேண்டிய வேலையை வந்து நம்ம குமரி கடுக்காய் பணம் செய்யும்.
ம்.
அந்த இதெல்லாம் வந்து நம்ம குடல் சம்பந்தமான சுத்தப்படுத்துறதுக்குமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான பொருட்கள்.
பிரச்சனைகளே. ஐயா, தினமும் நம்ம கூடிய உணவுகள்லயே நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்குமா?
இது நம்ம தினசரி எடுத்துக்கூடிய உணவுகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமுதாயத்துலேயும் ஒரு மாதிரி உணவுகள் எடுப்பாங்க.
ஆமா.
பட் எல்லாமே எல்லா மினரல்ஸு, புரோட்டீன், விட்டமின் எல்லா உணவுலையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு.
ம்.
சில பேர் எல்லாமே எடுப்பாங்க. சிறுதானிய உணவுகள் எடுக்கிறப்ப கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
அந்த சிறுதானிய உணவுகள் யார் யார் தொடர்ந்து எடுக்கிறாங்களோ, ஃப்ரூட்ஸ்கள் யார் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே எல்லா மினரல்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் நம்ம சிறுதானியங்களை வந்து நம்ம அதுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணோம், மூலிகை சத்துமாவை ஒரு வேளை உணவு எடுத்து சொல்கிறாங்க.
ம்
அந்த ஒரு வேளை உணவு எடுத்துக்கிற போது எல்லா மினரல்ஸு, விட்டமின், புரோட்டீன் எல்லாமே ஓரளவுக்கு ஆவரேஜாக கிடைச்சிரும்.
ஐயா, நீங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த சப்ளிமெண்ட்ஸை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன். எந்த மாதிரி நீங்கள் தயாரிக்கிறீங்க?
ஐயா, நான் ஒவ்வொரு பொருளுக்கு என்னென்ன பொருள் முதல் வேணும்னு செலெக்ஷன் பண்ணி என்ன ரேஷியோவில் போடணும்னு ஒரு கணக்கு வச்சுருக்கிறேங்க.
ம்
அந்த ரேஷியோவை அளவிட்டு அதையே நல்ல பொருளை ஒவ்வொன்றையும் எடுத்து அதில் சுத்தமாக இருக்குதா கரெக்டாக இருக்குதான்னு அளந்து பார்த்துட்டு அப்புறம் தான் அதையை நம்ம உள்ளே கொண்டு வர்றோங்க.
ம்
ஏன்னா ஒரு பொருள் இல்லைன்னா அந்த பொருள் தயாரிக்கிறது இல்லைங்க. உதாரணத்துக்கு மலர்வனம்னா ஆவாரம்பூ, செம்பருத்தி, ரோஜா, வெண்தாமரை எல்லாம் வேணும்னா ஒரு பொருள் இல்லைன்னாலும் அதை தயாரிக்க மாட்டாங்க.
ம்
முழுமையாக இருந்தால் மட்டும்தான் தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சரி விதத்தில் கரெக்டாக கொடுத்து இது வரைக்கும் ஒரு பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. இது ஒரு சர்வீஸாக எனக்கு சந்தோஷமான விஷயமே செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
அருமை, சூப்பருங்க, சூப்பர். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, இப்போ நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம ஏதாவது சப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது என்ன பண்ணாலும் இந்த சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று வேணும், தரச்சான்றிதழ்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆ, அது இருக்குங்களா?
அது உணவு இதில் நான் வந்து சர்டிஃபிகேட் வாங்கி தர சான்றிதழ் வாங்கியிருக்கிறேங்க ஐயா.
ம் வாங்கியிருக்கு எல்லா மருந்துகளும்.
எல்லாம் மருந்து வாங்கியிருக்கிறேங்க.
ஐயா, இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம்னா அந்த இடம் வந்து சுத்தமாகவும் பாதுகாப்பான முறையிலும் இருக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
இந்த தயாரிப்பு முறைங்கய்யா இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் உபயோகப்படுத்துகிறாங்க. ஏன்னா ஒரு ஆரோக்கியத்தை நோக்கி வரக்கூடிய பொருளுங்க இது.
ம் நிச்சயமா
அதில் நம்ம ரொம்ப நூற்றுக்கு நூறு நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன்னு வைங்களேன்.
கவனம் கவனம் தேவை கண்டிப்பாக.
ஆமாங்க, எந்த ஒரு தூசு தப்பு படாத அளவுக்கு மெட்டீரியல் ஒவ்வொன்றையும் நல்லா அலாசி, தண்ணியில் அலாசி உணர வச்சு, வெயில் உணர வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம் ம்
ரெண்டாவது, நான் இருக்கிற லேபர் அது மாதிரி ரொம்ப நல்ல லேபருங்க எங்கிட்ட இருக்கிறவங்க.
ம்
அவங்ககிட்ட என்ன சொல்லிக்கிறேன்னா, நான் சொல்கிறத வந்து உங்கள் குழந்தைகளுக்கு என்ன செய்வீங்களோ அந்த மாதிரி ஒரு பொருளை தயாரிங்க, இந்த பொருள் வந்து உங்கள் குழந்தைத்தே கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் தயாரிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்தி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுட்டு நம்ம வந்து ஒர்க்கில் பண்ணோம்.
பண்ணணும். ஆமாம்,
சூப்பருங்க, சூப்பர். அதே மாதிரிங்க நீங்கள் செய்யக்கூடிய அந்த சப்ளிமெண்ட்ஸ் வந்து அது சரியான முறையில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சிக்க முடியும்?
அதாவது நம்ம ஏதாச்சும் இன்க்ரீஸ் போட்டுக்கிறோமா அப்படின்னு நீங்கள் அதாவது இந்த பொருளை வந்துங்க நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சா சீக்கிரம் பூச்சி பிடிச்சிரும்.
ம் ம்
அப்போ என்னென்னா நாங்கள் உள்ள கெமிக்கல் எதுவும் கலக்கலைன்னு அர்த்தம்.
ஓகே.
நீங்கள் ஹெல்த் மிக்ஸ் இருக்குதுன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பண்ணிங்கன்னா ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் யூஸ் பண்ணிடணும்.
ம்
வில்வப்பழ ஜூஸ் அப்படி தானே ஒரு பாஞ்சு நாள் யூஸ் பண்ணிடணும்.
ம்
ஏன்னா நம்ம அது கெட்டு போகிறதுக்கான எந்த ஒரு கெமிக்கல் உள்ளே சேர்த்ததுனால அது ரொம்ப பாதுகாப்பானதுங்க.
ம் ஓகே.
பட்டு நமக்கு அப்படி கெட்டு போச்சு அப்படின்னா நம்ம டிஸ்போஸ் பண்ணி தாகணும்.
ம்
நம்ம கெட்டு போகிறதுக்காக வேற செய்யலாம், ஆனால் வந்து அது ப உடம்பை பாதிக்கும். அதனால் அந்த இதை செய்கிறது இல்லைங்க.
ம் ம் ஓகே.
எல்லாத்துக்குமே ஒரு ஆறு மாதம் கவ கவர்மெண்ட் ச சட்டப்படி ஆறு மாதம் டைம் கொடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் அதை நம்ம எடுத்துக்கணும்.
ஐயா, அந்த சப்ளிமெண்ட்ஸ் நம்ம உடம்பை எப்படி சீராக்குங்க?
அது உடம்பு பொறுத்தளவுக்கு நம்ம என்னென்ன டாபிக் எடுத்துக்கணும், உடம்பு சுத்தப்படுத்த வேண்டிய வேலை, அந்த சுத்தப்படுத்துறதுக்கான பொருள்கள் இதில் நம்ம கொடுத்துருக்குறோம்.
ம் சரிங்க.
மலர்வானா, வில்வப்பழ ஜூஸு, வாயு சூரணம், கடுக்காய் ஜூஸு, இதெல்லாமே உடம்பை சுத்தப்படுத்தக்கூடியது.
ம்
ஆனால் ரெண்டாவது அதனுடைய மினரல்ஸ் உடம்புக்கு தேவையானது கிடைக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த் மிக்ஸ் கொடுக்குறோங்க, ஜீவசக்தி அல்வா கொடுக்குறோம், சூப்பு பொடி கொடுக்குறோம். இந்த மாதிரி இதெல்லாம் உடம்புல இருக்கிற மினரல்ஸு, ப்ரோட்டீன், விட்டமின் கிடைக்கிற மாதிரி நம்ம அதை கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
அதை நம்ம தொடர்ந்து எடுக்கிற போது உடம்பு இருக்கிற கழிவுகள் வெளியேறும், உடம்பை பலப்படுத்திடலாம். மூணாவது அந்த நோய் தாக்கம் இருக்கிற பகுதிக்கு மட்டும் நாம் என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும், உதாரணத்துக்கு வலிவாத தைலம், சைனஸ்க்கு நொச்சி தைலம், இந்த மாதிரி தைலத்தை போட்டு அந்த நோயிலிருந்து வெளியே வர்ற மாதிரியும் நம்ம அதை பண்ணிக்கிறோம்.
ம் ம்
மூணு வகையானதுக்காக நம்ம அதை இப்போ நம்ம ப்ராடக்டை நம்ம ரெடி பண்ணிக்கிறோம்.
சரிங்க, இந்த ப்ராடக்டை சாதாரண மக்களும் பயன்படுத்தலாமா?
எல்லாருமே இது நான் என்னுடைய தயாரிப்பு பூராமே ரொம்ப மினிமம் காசாக தான் இருக்குங்க. காசு என்ன எல்லாருமே பயன்படுத்தணும், ஏழைகள் போய் சேரணுங்கிறனால தான் நம்ம இது பயன்படுத்துது.
ம் ம் ம்
அது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் இல்லை, நூறு, இரநூறு, முந்நூறு, அதுக்குள்ளே மேக்ஸிமம் இரநூறு, இரநூத்தம்பது வருங்க. அதுக்கு மேலே பெரிய அமௌண்ட் இது இல்லை. இப்போ பிளட் டெஸ்ட் போனால் கூட ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ஸ்கேன் பண்ண ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக. ம்
டாக்டர் சந்திக்க உடனே ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, ஃபீஸ் கட்டுறாங்க.
ஆம்.
ஆனால் இது எதுவுமே கிடையாது. ஃபீஸ் கீஸ் கன்சல்டிங் ஃபீஸ் எதுவும் கிடையாது. இலவச ஆலோசனை மட்டும்தான் கொடுக்குறாங்க.
சூப்பருங்க.
ஏன்னா சாதாரண மக்கள் வந்து சேரணும். அது இன்னும் ரொம்ப வறுமையில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு நான் வாங்குறதில்ல, எடுத்து கொடுத்துட்றேங்க.
ம்
அந்த மாதிரி இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக வள்ளலார் ஐயானுடைய அருள் இருக்கிறனால நான் அதை செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
ம் சூப்பருங்க, அருமை. ஓகேங்க, இந்த சப்ளிமெண்ட்ஸ் மனநலத்துக்கு எந்த அளவுக்கு வந்து பயன்படுது?
வந்து மனநல கெடுதுனாவே ரெண்டு காரணங்க ஐயா.
ம்
ஒன்று, அவங்க சாப்பிட்ற உணவு முறை, உடல் சூடுங்க.
ஓகே.
இந்த ரெண்டுமே வந்து உடம்பு அவங்களுடைய மனநிலை பாதிக்கும். அப்போது உடம்புல வந்து குறைபாடுகள், மினரல்ஸு ஏதாவது ஒரு விட்டமின், புரோட்டீன் ஏதாவது ஒரு மினரல்ஸ் பத்தலைனாலும் உடம்புல தாக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும்.
ம்
அவருக்கு வந்து ஒன்று சோர்வு வரும், அது டயர்டு, ஏதாவது ஒன்று பிரச்சனை, ஒரு டென்ஷன் ஆயிடுவாங்க, இது மாதிரிலாம் வரும். அதுக்கு நம்ம சரியான உணவு கொடுக்குற போது அவங்க உடம்பு ஹெல்த்தியாக ஆரம்பிச்சிடும்.
ம்
ஹெல்த்தியாக இருக்கிற போது அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக சிந்தனைகள் நல்லா இருக்குங்க.
நிச்சயம்.
அதே மாதிரி இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் ஆயில் கொடுக்குறோங்க. அந்த ஹேர் ஆயில் நைட் படுக்கிற போது நல்ல உச்சந்தலைக்கு பின்பக்க தலைக்கு நல்லா சூடு வர தேய்ச்சி விட்டா உடல் ஹீட்டு குறைஞ்சிருங்க.
ம்
இது பகல்லே வச்சுக்கலாங்க. வச்சுட்டாவே அவனுடைய எண்ணங்களே வந்து சமமான எண்ணங்களாக இருக்குங்க.
ம் ஓகே.
டென்ஷன் ஆகாதுங்க, வைப்ரேஷன் பெருசாக இருக்காது, ஒரு நார்மலாக இருக்குது. அந்த மாதிரி உணவு இது முறைகள் தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
அதே மாதிரி இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காகவும், அப்புறம் டயாபிட்டிஸ் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்காகவும், அப்புறம் இம்யூனிட்டி பவர் அதிக அதிகப்படுத்துறதுக்காகவும் நம்மள நம்மகிட்ட ஏதாவது சப்ளிமெண்ட்ஸ் இருக்குங்களா?
எல்லாமே இருக்குங்க. மூணு வகைக்கும் இருக்குங்க. டயபெட்டிஸ்க்கு சஞ்சீவி சூரணம், வெயிட் லாஸ்க்கு ஹெல்த் மிக்ஸு ப்ளஸ் மலர்வானம், கடுக்காய் ஜூஸுங்க, அதை கொடுக்கலாம்.
ம் ம் ம்
இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாகவே இருக்குங்க. எது வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஜீவசக்தி அல்வா கொடுக்கலாங்க, முக்கோட்டு சுரணம் கொடுக்கலாம், இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்த.
ம் ம் இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்தும்.
ஆமாங்க.
ஐயா, இப்போ நீங்கள் கொடுக்குற சப்ளிமெண்ட்ஸு ஒரு மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாமா?
ஏ நூற்றுக்கு நூறு இது வந்து முழுசாக உணவுப் பொருள்.
ம்
உணவு சாப்பிட்றதுக்கு யாரையும் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டில் காலையில் பருப்போட சாப்பிட்றீங்க, ரசத்தோட சாப்பிட்றீங்க, மோரோட, டாக்டர் போய் கேட்டு வந்து சாப்பிட்றீங்க கிடையாது.
இல்லை.
அதனால் உணவுப் பொருள் தான் நம்ம பண்ணிக்கிற மொழியே மருத்துவம் எதுவுமே கிடையாது. மருந்தாக இருந்தால் தான் நம்ம கண்டிப்பாக டாக்டர் கேட்டு தான் எடுக்கணும், எடு கேட்காத எடுக்கக்கூடாது.
ம் ம்
இது உணவுங்கிறனால நாம் அதை எடுத்துக்கலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது.
ஓகே.
ஆறு வேணால் எடுத்துக்கலாம், அதிகபட்சமாக எடுத்துக்கலாம், குறைவாக எடுக்கலாம்.
ம்
அதனால் வந்து எந்த ஒரு பாதிப்பு வராது.
Okay okay. அதாவது நீங்கள்
அளவை விட அதிகமாக எடுத்தாலும் தொந்தரவு வராதுங்க, அதை விட குறைவு எடுத்தாலும் தொந்தரவு வராது.
தொந்தரவு வராது. Okay okay.
யார் எந்த வயசுக்கார வேணால் எடுத்துக்கலாங்க,
ம் ம் சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லைங்க.
ஒரு நாளில் எத்தனை முறை நம்ம வந்து இந்த சத்துணவுகள், அதாவது நீங்கள் சொன்ன அந்த சப்ளிமெண்ட்ஸு எடுத்துக்கலாம்?
ஒரு தடவை எடுத்தால் போதுங்க.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்து.
இந்த ஒரு தடவை எடுத்தால் போதுங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதாவது ஒரு தடவை எடுத்தால் போதுங்க.
ம்
தேவைப்பட்டால் ரெண்டு தடவை இருக்கிறனால தப்பு இல்லை. இப்போ ஹெல்த் மிக்ஸ் இருக்குதுங்க, காலையிலேயே குடிக்கலாம், நைட்டு குடிக்கலாம். சூப் பொடி இருக்குதுங்க, மத்தியானம் குடிக்கலாம், சாயங்காலம் குடிக்கலாம்.
ம்
மலர்வானா எத்தனை தடவை வேணால் குடிக்கலாங்க.
ம்
பட் மினிமம் ஒரு தடவையாவது எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லது. ஓகேங்க. இப்போ ரொம்ப பசிக்குதுன்னா நம்ம என்ன நினைப்போம், ஏதாவது சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்லாம், அது சாப்பிட்லாம், அது சாப்பிட்லாம், மனசு அலமோதிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் கொடுக்குற இந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாமா?
ஹெல்த் மிக்ஸ் எடுத்துக்கலாங்க ஐயா, ஹெல்த் மிக்ஸ் எடுத்துக்கலாங்க.
ஹெல்த் மிக்ஸு. ஏ நீங்கள் சொல்கிற இந்த சப்ளிமெண்ட்ஸ் வந்து எத்தனை நாளில் ரிசல்ட் கிடைக்கும்?
ஒரு வாரத்தில் ஸ்டார்ட் ஆயிருங்க. அது மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் அடுத்த நாளே சரியாயிருங்க. கற்காய் ஜூஸ் சாப்பிட்டா அடுத்த நாளே சரியாயிரும்.
ஓகே. ம் ம்
அதிகபட்சமாக ஒரு வாரத்தில் எல்லா ரிசல்ட்டுமே வர ஆரம்பிச்சிரு. ஒரு நாற்பத்தெட்டு நாள் எல்லாத்தையும் தொடர்ந்து எடுக்க சொல்கிறேங்க.
ம்
முழுமையாக வந்து நம்ம தெரிகிறதுக்கு நாற்பத்தெட்டு நாள். பட் அதுக்காக இப்போ தலைவலி இருக்குது அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் அவங்க பொறுக்க முடியாது. மலச்சிக்கல் இருக்குதுன்னா நாற்பத்தெட்டு நாள் பொறுக்க முடியாது. அதெல்லாம் சில சமயம் உடனடியாக ரெடியாக இருக்கான வாய்ப்பு அதிகம்.
ஐயா, நம்ம ஜரீரா வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ், அதாவது உடம்புக்கு ஆரோக்கியமான சப்ளிமெண்ட்ஸ் தான். அதை மக்கள் எடுத்துக்கணும் என்ன அவசியம்?
ஐயா சரீரா வந்து எனக்கு ஒரு பத்து வருஷமாக அவர் எனக்கு நம்ம தெரியுங்க.
ம்
நானும் அவர் கவனிச்சுட்டு இருக்கிறேன், அவர் என்ன செய்கிறாருன்னு கவனிச்சுட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
அவர் செய்கிறது பூராமே மக்களுக்கு போய் சென்றடையணும், நல்ல விஷயம் தான் போய் சேரணுங்கிற மாதிரி தான் நினைக்கிறாரு. கமர்ஷியலாக அதை எதையுமே பண்ணுறது கிடையாது.
ம்
அது கண்டிப்பாக அவருடைய பெரிய நல்ல எண்ணங்க.
நிச்சயம்.
ஏன்னா நிறைய பேர் அதை பிஸ்னஸாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவர் கண்டிப்பாக சர்வீஸாக பண்ணிட்டு இருக்கிறார்.
ம்
அது கண்டிப்பாக அவருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும். கடவுள் கண்டிப்பாக அவர் நல்லா வச்சுக்குவாருங்க.
நிச்சயம். ஐயா, இப்போ நம்ம எடுத்துக்கூடிய அந்த சப்ளிமெண்ட்ஸ் யாரெல்லாம், அதாவது இப்போ நம்ம ஒரு மருந்து எடுத்துக்கணும் எடுத்துக்கிறோன்னா, ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்கூடாது, இந்த பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி, அதிகமாக எடுத்தாலும் கம்மியாக எடுத்தாலும் ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி இந்த சப்ளிமெண்ட்ஸ் யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது?
இது எல்லாருமே எடுத்துக்கலாங்க ஐயா. ஒரு சிலது மட்டும் இப்போ இஞ்சி பூண்டு தேன் இருக்குன்னா அவங்க அல்சர் இருந்ததுன்னா அவங்க மட்டும் அதை தவிர்த்துக்கலாம்.
ம்
வாய் சுண்ணம் இருக்கிறவங்களுக்கு நம்ம புண்ணு இருந்ததுன்னா அதை தவிர்த்துக்கலாம். மற்றபடி எல்லா பொருளுமே எல்லாருமே எடுத்துக்கலாங்க. அதில் எந்த குறைபாடும் கிடையாது.
ஓகேங்க
இதுதான் தவிர்க்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. எல்லாமே ஜென்ரலாக யூஸ் பண்ணக்கூடியது. நோய் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்துட்டா நல்லது. ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எடுத்துட்டோன்னா நோய்ங்கிறது அவங்க பக்கத்துலேயே வராது. நோய் இருக்கிறவங்க எடுத்தோன்னா நோயினுடைய தன்மை குறை, நாள்பட நாள்பட குறைய ஆரம்பிச்சிரு.
ஐயா, எனக்கு இன்னொரு சந்தேகம். இப்போ ஒரு மருந்து தயாரிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து இந்த டேட் தான் லாஸ்ட் டேட், அதாவது எக்ஸ்பிரி டேட் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம எடுத்துக்கூடிய இந்த மூலிகை சப்ளிமெண்ட்ஸ் அதுக்கு ஏதாவது எக்ஸ்பிரி டேட் இருக்குங்களா?
அரசு விதின்னு ஒன்று இருக்குதுங்க.
சரிங்க.
ஒரு ஆறு மாதம் வந்து ஊருக்கு விதி இருக்குது. பட் என்னென்னா அந்த அதனுடைய பவர் குறைய ஆரம்பிச்சிருங்க. நாள் பட நாள் பட இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகிற போது அதனுடைய எவ்வளோ பவர் இருக்குதோ அது குறைய ஆரம்பிக்கும்.
ம் ம்
அவ்வளோதானாலே மற்றபடி கெடுதல் எதுவும் இல்லைங்க.
ம்
பூச்சி பிடிச்சிருக்கூடாது. பூச்சி புழுவு எது பிடிக்காதுன்னா ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க. மேக்ஸிமம் அது மாதிரி இருக்கிறது நாம் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாங்க. நல்லா சுத்தமாக இருக்கிறது மட்டும் எல்லாருமே எடுத்துக்கிற மாதிரி நான் பார்த்துக்கணும்.
நிச்சயமா முடிஞ்ச அளவுக்கு அந்த சப்ளிமெண்ட்ஸை சீக்கிரம் அந்த டேட்டுக்குள்ளே முடிச்சிட்டாங்கன்னா நல்லது.
ஆமாம் ஆமாங்க.
தேவையில்லாமல் அதிக நாட்கள் வச்சு அதை யூஸ் பண்ண அது வேண்டாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்கய்யா, நீங்கள் சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த மூலிகை சப்ளிமெண்ட்ஸ், இயற்கையான மூலிகைகள் வச்சு சப்ளிமெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ஸோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. நன்றிங்கய்யா.
நன்றி நன்றிங்க ஐயா. இதெல்லாம் மக்களுக்கு போய் சேரணுங்க ஐயா.
நிச்சயமாக
ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் வந்து இன்னும் நம்ம நல்லா ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கணும்.
நிச்சயமாக.
அதுக்கு ஜரீரா வந்து நல்லா பணியாற்றுறாங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதிங்க.
என்ன விவர்ஸ், இவ்வளோ நேரம் ஜெகநாதன் ஐயா வந்துட்டு இந்த மூலிகை சம்மந்தமான விஷயங்கள் நம்மகிட்ட நிறையா ஷேர் பண்ணிட்டாரு. ஸோ அது எது எதுக்கெல்லாம் பயன்படும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதை எப்படி சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. ஸோ கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த இயற்கையான மூலிகை சப்ளிமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைன்னா நம்ம W W dot Jareera dot in அப்படின்ற வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அதில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.